Welcome Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான லிலன் சாரி. லிலன் சாரி மட்டும் கிடையாது, இதில் 1 ருபி சாரி. நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சூப்பரான ரெட் கலர், டார்க் ரெட் கலருங்க. அதாவது சிவப்பு கலர் தான், டார்க் சிவப்பு கலர் சாரி வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. லிலன் ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. சம்மருக்கு அருமையான சாரி. இது ப்ளவுஸு, இது வந்து முந்தி. சாரி ஃபுல்லாகவே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து முந்தி ரொம்ப அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் பாடி வியூ இதுதான். ரொம்ப அழகான லிலன் சாரி, ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக். இந்த சாரியோட ரேட்டு 550 ரூபா. அது மட்டும் கிடையாதுங்க, இது கூட பார்த்தீங்கன்னா 1 ருபி சாரியும் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். 1 ருபி சாரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? 1 ருபி சாரி பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப சலைச்சதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப சூப்பரான சாரி, மார்பிள் ஷிஃபான் சாரி. இந்த சாரி இது 550 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா இது 1 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சாரி 1 ரூபா சாரி செம்மையாக இருக்குது. இதோட ஓப்பன் வியூ நான் முன்னால் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான royal blue, dark royal blue, செம்ம சாரீங்க, அருமையான சாரீ. இப்படி தான் இருக்குது சாரீ ஃபுல்லுமே நல்ல டார்க் கலர் ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. இது முந்தி முந்தி அழகாக இருக்குது. லிலன் ஃபேப்ரிக்குங்க. லிலன் ஃபேப்ரிக் எல்லாருக்குமே தெரியும். அருமையான லிலன் ஃபேப்ரிக். 550 இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரீ. நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க எனக்கு மார்பிள் ஷிஃபான் சாரீ 1 ருபி கொடுங்கன்னு சொல்லி. ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு 1 ருபி சாரீ செம்ம ஆஃபர். 1 ரூபாய் இந்த சாரீ. இந்த சாரீ 550 ரூபா. நல்ல ஒரு ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ண வேண்டாம். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூ, செம்மையான சாரீங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. முந்தி வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு 550 ரூபா. இந்த 550 ரூபா சாரிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி 1 ரூபா மட்டும்தான். மார்பிள் ஷிஃபான் சாரி. இதோட ஓப்பன் வியூ முன்னால் போட்டிருக்கேன். நிறைய நிறைய பேர் பிஸ்னஸ்க்காக இந்த சாரி எடுத்திருந்தீங்க. இருக்கிற சாரியெல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். திரும்ப திரும்ப நீங்கள் கேட்டதுக்காக மட்டுமே இந்த சாரி திரும்ப 1 ருபிக்கு நான் போடுறேன் பாருங்க. 1 ரூபா மட்டும்தான் இந்த சாரி. ரொம்ப அருமையான சாரி, பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லாத்துக்குமே நான் சாரி காமிச்சிடுறேன், ரேட்டும் நான் சொல்லிடுறேன், கலரும் சொல்லிடுறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு டார்க் கிரே கலர், அழகான லிலன் சாரியில் கிரே கலர், ரொம்ப ரொம்ப அழகு saree. Summer linen cotton saree. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃப்ளார் போட்டால் தான் அருமையாக இருக்குங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற பார்டரில் ஃப்ளார் வந்து மிக்சிங்கில் வந்துடும். பார்டரில் ரொம்பவே அழகான லிலன் சாரி. இந்த லிலன் சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி 1 ருபி கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வெறும் 1 ரூபா மட்டும்தான். மார்பிள் ஷிஃபான் சாரி ₹1 மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸோட உங்களுக்கு ₹1 இந்த சாரியோட ரேட்டு. ரொம்ப அருமையான சாரி. அடுத்தது லில்லன் சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜேட் கிரீனில் ரொம்பவுமே அழகுங்க. கிரே கலர் பார்டரில் பார்டர் எல்லாமே ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஃப்ளார் போட்டதுங்க. இந்த சாரி எல்லாம் ரொம்பவுமே நல்லா இருக்கு. நம்ம இந்த வெயில் காலத்துக்கு உடுத்திக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. வேர்வையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ சாரி ஃபுல்லுமே இதே கலர் தான் நல்லா ஃப்ளார் போட்டிருக்கு. பிங்க் கலரில் ஃப்ளார் போட்டிருக்கனால இந்த கலர் ரொம்பவுமே எடுப்பாக இருக்குது. இது வந்து முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளேனாக வந்துடுது. எனக்கு பிளேனாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாரி செம்ம. இந்த சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த சாரி 1 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கலாம். வெறும் ₹1 மட்டும்தான். மார்பிள் ஷிஃபான் சாரி ஒரே ₹1 மட்டும்தாங்க இந்த சாரி. ரொம்ப அருமையான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரியோட ரேட்டு பார்த்துக்கோங்க, சாரியோட ஃபேப்ரிக் பார்த்துக்கோங்க. என்ன சாரின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூப்பரான கிளிப்பச்சை கலர், இதுலேயும் grey colour, olive grey colour வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லுமே செம்ம ஆரஞ்சு கலர் ஃப்ளார் போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு அது வந்து முந்தி. இந்த சாரியோட ரேட்டு 550 ரூபாய். இந்த சாரி நீங்கள் 550 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அழகான ஒரு மார்பிள் சாரி, மார்பிள் ஷிஃபான் சாரிங்க. நல்ல ஒரு மாம்பழ எல்லோவில் பிங்க் கலர் பார்டர், கலர் செம்மைங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கூட இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச சாரி 1 ருபி சாரியில் நீங்கள் மாற்றி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு லாஸ்ட்டில் 1 ருபி சாரி நான் காட்டுறேன், எல்லா சாரியுமே நான் காட்டுறேன், அதுலேயும் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி, இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. சாரி ஃபுல்லுமே செம்மைங்க. ரெகுலர் வேருக்கு ரொம்ப ரொம்ப அருமையான சாரி, மிஸ் பண்ண வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் கலர், அருமையான பிங்க்குங்க. அருமையான பிங்க்கில் ஃப்ளார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்திருக்கு. செம்ம கான்ட்ராஸ்ட் எல்லாமே செம்ம, ஃப்ளாரோட கான்ட்ராஸ்ட் செம்மையாக இருக்குது. இதுதான் வந்து ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. அருமையான சாரி, லிலன் சாரி, 550 ரூபா. இந்த 550 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சாரி நீங்கள் மார்பிள் ஷிஃபான் சாரி எடுத்துக்கலாம். டார்க் ஆரஞ்சு கலர் செமைங்க. இந்த சாரியில் நிறைய இருந்தது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஃபைனலாக ஒரு சாரி மட்டும்தான் இருக்குது. வீடியோவுக்கு லைட்டாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ப்ளவுஸு வந்து முந்தி. முந்தி பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு. இந்த சாரியோட ரேட்டு ₹1 மட்டும்தான். நீங்கள் 550 ரூபாய்க்கு நம்ம மங்கை டெக்ஸ்டைலில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரி 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். மார்பிள் ஷிஃபான் சாரி 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ வித்து ஒரு கலர், என்ன கலர்னா ஒரு காக்கி கலருங்க. செம்மையாக இருக்குது. பார்டர் சில்வரில் வந்திருக்கு. செம்ம அழகு சாரி. ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. அருமையான ஒரு lemon yellow colour saree. Saree ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த சாரிக்கு 1 ருபி சாரி பார்த்தீங்கன்னா marble chiffon saree, purple colour, purple கலருங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. 1 ருபி சாரி இனி வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. வெவ்வேறு கலெக்ஷன் போடுவோம், நிறைய போடுவோம். அது மட்டும் கிடையாது, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம லைவ் போட்டுக்கிட்டே இருப்போம். 1 hour offers live போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த சாரி 1 ரூபா, இந்த சாரி 550 ரூபா. மொத்தமாகவே நீங்கள் 551 ரூபா மட்டும் பே பண்ணால் போதுங்க. ரெண்டு சாரியும் உங்களுக்கு வீட்டுக்கு மறுநாள் காலையில் வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா அவ்வளோ அருமையான லிலன் சாரி, சூப்பரான blue colour with grey colour border, அழகான ஒரு லைட் பிங்க்ல வந்து ஃப்ளார் வந்துருக்கு. செம சாரி. இப்போ நம்ம பார்த்த சாரியில் லிமிட்டாக காமிச்சிருக்கோம். ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அருமையான 1 ருபி சாரி பாருங்க. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்க எடுக்க போயிட்டே இருக்குது. இப்போ லாஸ்ட் நம்ம பார்த்தது எல்லாமே ஒவ்வொரு சாரி மட்டும்தான் இருந்தது. ஸோ அப்படியே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ப்ளவுஸ் வித் முந்தியோட செமையாக வந்திருக்கு. இந்த சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா 550 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்க. இந்த சாரி 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அது போக 1 ரூபா சாரியை நான் காமிச்சிக்கிறேன். நீங்கள் வேணான்னா மாற்றி கூட எடுத்துக்கோங்க. இதுவும் 1 ரூபா தான். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா 1 ரூபா தான். இந்த சாரியை எடுத்தீங்கனாலும் 1 ரூபா தான். இதில் நீங்கள் மாற்றி நீங்கள் எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இந்த சாரியெல்லாம் நம்மக்கிட்ட 1 ருபீஸ் சாரி இருக்குது. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.